நம் நாட்டில் குழந்தைகளை அதிகம் பாதிப்புக்கு உள்ளாக்கும் எலும்பு தொடர்பான நோய் எது?
குழந்தைகள் எலும்பு நல மருத்துவம் அப்படின்னாங்க, பிறக்கும் போதே பிறவியல் ஊனமாக பிறக்கிறது. கால் உள்நோக்கி வளைந்திருக்கிறது, கிளப் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். குடுவை வெளியில் வந்திருக்கிறது, ஹிப் டிஸ்லொகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் ரொம்ப காமன். ஸ்பைன் பின்னாடி முதுகு தண்டுவடம் வளைந்து இருப்பது, கை கால்களில் வந்து குறைபாடோடு பிறக்கிறதெல்லாம் ரொம்ப காமன் ப்ராப்ளம். இது இல்லாமல் குழந்தை பிறக்கும்போது, பிறக்கிறதுக்கு முன்னாடியோ பிறக்கிற டைமோ பின்னாடியோ மூளைக்கு பாதிப்பு வரும்போது குழந்தை பிறந்து அவங்களோட மைல் ஸ்டோன் டிலே ஆகிட்டே போகும். செரிப்ரல் பால்சி அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து சதை டைட் ஆகிறதுனால கால்கள் வராமல் போகலாம். இல்லை பக்கவாதம் மாதிரி ஒரு பக்கம் மட்டும் கை கால் வராமல் போய் சதை டைட் ஆகி நடையே மாறி போகலாம். அந்த லிம்ப் சொல்கிறீங்க இல்லையா, விந்தி விந்தி நடக்கிறது. இல்லை முழு உடம்பும் பாதிக்கும்போது கை கால்கள் பாதிக்கப்பட்டு அவங்க வீல் சேர்லேயே உட்கார்ந்து இருக்கிறது காமனாக இருக்கலாம். இதெல்லாம் ரொம்ப காமன் கண்டிஷன்ஸ் நாங்கள் பார்க்குறோம். அது இல்லாமல் குழந்தைகள் அடிபட்டு வரும்போது பெரியவங்களுக்கு அடிபட்டு வர்ற மாதிரி நாம் அதுக்கு வைத்தியம் பண்ணுறதில்லை. ஏன்னா குழந்தைகளுடைய எலும்பு வளரக்கூடிய எலும்பு, அதை வந்து பெரியவங்களுக்கு பண்ணுற மாதிரி நம்ம பிளேட் போட்டு ராடு போடும்போது வளர்ச்சியை பாதிக்கக்கூடும். அதனால் அதோட ட்ரீட்மெண்ட்டே வேறு மாதிரி இருக்கும்.